இன்று திருச்சியில் பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றி நமக்கு பல கருத்துக்களை வழங்கி நம் முன்னேற்றத்திற்கு பாடுபட இங்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது புரிந்திருக்கும் மற்ற சங்கங்களுக்கும் நம்ம சங்கத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று. இப்போ மற்ற சங்கங்களில் பதவி என்றால் இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு இருந்தாலும் ஒருவரை மட்டும்தான் வருடம், அதாவது வந்து அதாவது சார் சொன்னார், அவர் இறக்குற வரைக்கும் அந்த நாற்காலி வந்து அவனுக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்குன்ற மாதிரி. இங்கே நம்ம சங்கத்தில் வந்து அடிமட்ட உறுப்பினர்கள் இருப்பவங்க கூட இங்கே மேலே வரலாம், மேலே இருக்கிறவங்க கீழே போகலாம் அப்படிங்கிற ஒரு சுழற்சி முறை இது வேறு எந்த சங்கத்திலையும் கிடையாது என்பது அனைவரும் அறிந்திருப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இந்த பாரதிய மஸ்தூர் சங்கம் என்று நாம் இந்த சங்கத்தில் இருக்கிறோம். இதில் 108 வந்து ஒரு அங்கமாக செயல்படுகிறது. 108 அங்கமாக செயல்படும் ஒரு சங்கத்திற்கு இதில் இணைப்பில் இருக்கும் மற்ற சங்கத்தை சேர்ந்தவர்கள் நமக்காக வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு இது வந்து ஒரு பாரதிய மஸ்தூர் சங்கம் 108னுடைய விழா மட்டுமல்ல, இது நம்மளுடைய குடும்ப விழா என்று நம்மளை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து நல் உளங்களையும் நான் நன்றி கலந்த பாராட்டோடு உங்களை வணங்கிக் கொள்கிறேன். இப்பொழுது என்னை இந்த நிகழ்வில் ஒரு பொறுப்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கும் அனைத்து நல் உளங்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இந்த 3 வருட காலங்களில் என்னுடைய சிறந்த பங்களிப்பை நம் சங்கத்திற்காக வழங்குவேன் என்று உறுதியளிக்கிறேன். மேலும் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எந்த ஒரு நிகழ்வையும் நிகழ்த்த முடியாது என்பது அனைவரும் அறிந்ததுதான். இப்பொழுது வந்து நமது சிறப்பு அழைப்பாளர் தங்கராஜ் ஐயா வந்து ஒரு உரையாற்றினார். 2025க்குள் 650 உறுப்பினர்களை பெற்றுத்தர முடியுமா என்று. இப்பொழுது இன்று இப்போதிலிருந்து ஒரு சூழலை எடுத்தால் கூட போதும். இப்போ 100 பேர் வந்திருக்கோம். நான் இப்போ ஒருத்தன், அது போல நான் ஒரு ஆளை சேர்த்தேன். அதே போல் நீங்கள் 100 பேர் ஒவ்வொரு உறுப்பினரை சேர்த்தனாலே அது 200 ஆகிடும். அந்த 200ல வந்து அவங்க ஒரு ஒருத்தரை சேர்த்தனாவே இது சாத்தியமான ஒன்று தான். நம்ம வந்து மற்றவங்களை பற்றி எதுவுமே எடுத்து சொல்ல தேவையில்லை. நம்ம சங்கத்தினுடைய இந்த செயல்பாடுகளும் இதில் இருக்கிற அந்த அதாவது வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு நிர்வாகத்தை இவங்க செய்கிறாங்கன்றதை வந்து நம்ம சொன்னாவே போதும். நம்மளுடைய உறுப்பினர்கள் நம்மளை தேடி வருவாங்க. நம்மளுடைய செயல்பாடுகளை பார்த்து நம்ம யாரையும் வந்து போயிட்டு வழியில் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய செயல்பாடுகளை பார்த்து அவங்களே வந்து நம்மளிடம் சேருவாங்க. கண்டிப்பாக ஐயா எதிர்பார்த்த மாதிரியான உறுப்பினர்களுக்கு மேலாகவே 650ன்றது 1000ஆகவே நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு உறுதியளிக்கிறேன். இங்கே வருகை புரிந்து இந்த விழாவை சிறப்பித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் 108 தொழிலாளர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.